3 யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.
வணக்கம். ஜெய்ப்பூரில் உள்ள ராஜஸ்தான் சட்டமன்றத்திற்கு வெளியே காங்கிரஸ் தொண்டர்கள் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். போராட்டக்காரர்களை தடுப்பதற்காக போலீசார் பல தடுப்புகளை அமைத்திருப்பதாக தற்போது செய்திகள் வெளியே வந்து கொண்டிருக்கின்றன. சட்டமன்றத்திலிருந்து 6 காங்கிரஸ் அமைச்சர்களை ஒட்டுமொத்தமாக சஸ்பெண்ட் செய்திருப்பதற்கு எதிராக பாஜகவிற்கு எதிராக காங்கிரஸ் தொண்டர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ராஜஸ்தானுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திகாராம் தில்லி அவர்கள் மாநில அரசு எதிர்க்கட்சிகளை பேச அனுமதிப்பதில்லை என்றும் செய்தி நிறுவனத்திடம் மிகப்பெரிய அளவில் எதிர்க்கட்சி தலைவர் டெல்லி அவர்கள் கூறும் பொழுது, எதிர்க்கட்சிகளை ஒட்டுமொத்தமாக பேச விடுவதில்லை, அவர்களின் அமைச்சர்கள் மோதலை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள், அதை அங்கேயும் தீர்க்கவும் விடமாட்டார்கள் என்று இன்று நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்தை கொண்டுள்ளோம். ஒட்டுமொத்தமாக அங்கிருக்கக்கூடிய அனைத்து போராட்ட முடிவுகளையும் அங்கே நிறைவேற்றலாம் என்று பார்த்தால் எங்களை பேசுவதற்கு கூட அனுமதிக்காமல் பாஜகவினுடைய எம்எல்ஏக்கள் மிகப்பெரிய அளவில் குடைச்சல்களும் குழப்பங்களும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்திரா காந்தி குறித்து அங்கிருக்கக்கூடிய மாநில அமைச்சர் அவினாஷ் கெலாட்டின் கருத்துகளுக்கு எதிர்ப்புகள் தெரிவித்தும் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருப்பதாக கூறுகிறார். சட்டமன்றத்தில் மீதமுள்ள பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு 6 எம்எல்ஏக்களும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பதாக தற்போது ஸ்பீக்கர் அவர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி குறித்த அமைச்சர்களின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் பல கட்சி தலைவர்கள் இரவு முழுவதுமாக சட்டமன்றத்தில் அமளியில் ஈடுபட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியே வருகின்றன. சபாநாயகர் வாசுதேவன், கோவிந்த் சிங் தோட்டச்சாரா, எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ராம்கேஷ் மீனா, அமீன் காக்சி, ஜாகிர் ஹுசேன் கசாவத், ஹக்கீம் அலி கான் மற்றும் சஞ்சய் குமார் ஆகியோரை ஒட்டுமொத்தமாக நீக்கம் செய்திருக்கிறார்கள். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி குறித்த கருத்துக்களை நீக்க வேண்டும் என்று மட்டுமே எதிர்க்கட்சி தலைவர்கள் கேட்டுக்கொள்கின்றன என்றும், அதே நேரம் அமைச்சர்களுடைய தவறுகளை ஒட்டுமொத்தமாக மறைக்க விரும்புகிறது என்று எதிர்க்கட்சி தலைவர்கள் சட்டமன்றத்தில் அடிக்கோடிட்டு காட்டியிருக்கிறார்கள். எம்எல்ஏக்கள் தயாராக இருந்தனர், நாங்கள் சபாநாயகரிடம் பேசினோம், ஆனால் அங்கிருந்து எங்களுக்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை. எதிர்க்கட்சிகள் வெறுமனே எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருப்பதாகவும், ஒட்டுமொத்தமாக இந்த செய்தியை அரசாங்கம் பகிரங்கமாக வெளியிட விரும்புவதாகவும், ஆனால் எங்கள் தரப்பிலிருந்து அப்படி எதுவும் நடக்கவில்லை என்றும், இந்திரா காந்திஜி குறித்து கூறிய கருத்துக்களை திரும்ப பெற வேண்டும் என்று மட்டுமே எதிர்க்கட்சி கேட்கிறது. அவர்கள் அதை பிரச்சனையாக்கி தங்கள் பாஜக அமைச்சர்களின் தவறுகளை மறைக்கிறார்கள் என்று பாஜகவினுடைய எம்எல்ஏ தற்போது வெளிப்படையாக கூறியிருக்கிறார். துணை முதலமைச்சர் பிரேம்சந்த் பைராவும் இந்த சம்பவத்தை எதிர்க்கட்சி தலைவர்கள் நடவடிக்கையை கண்டித்து முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியை தாதி என்று அழைத்ததை தொடர்ந்து சட்டமன்றத்தில் ஏற்படக்கூடிய சலசலப்பை பற்றியும் விவரித்திருந்தார். இந்த சம்பவம் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய ராஜஸ்தான் சட்டமன்றத்திற்குள்ளாக நடந்த மிகப்பெரிய பிரச்சனைகளை எடுத்து காட்டுகிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்கள் சட்டமன்றத்திற்கு வெளியே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் எத்தனை நாட்களுக்கு எடுத்துச் செல்லப்படும், இது எப்போது தீரும் என்பதே மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.